ஒரு அதாவது ஒரு நாட்டு புறத்தில் ஒரு நடந்த ஒரு சம்பவம் ஒரு சம்பவம் சம்பவம் சொன்ன வாழ்க்கையில பாடம் என்றதனால சொல்றோம் கண்ணியமான சகோதரர்களே எமனுடைய ஒரு இமாவின் இந்த சம்பவத்தை அறிவிக்கிறாங்க ஒரு வாலிபன் அவன் உம்மா மட்டும் தான் வாப்பா மௌத்தி வாப்பா மௌத்தி

சேக்கல்ல உம்மா இப்ப அந்த மகன் அண்டை ஆவுறான் இருந்தான் ஒரு மோசமானவன் அவளுக்கு ஒரு மகள் இருந்தால் அவளுக்கு என்ன செய்தான் ஒரு நாள் இந்த பத்தினியான இந்த பெண்ணை கணவன் இல்லாத பெண்ணை தப்பான ஒரு நடச்சைக்காக வேண்டி தடுமாறினான் அவள் அல்ல பயந்தவள் தன்னை பாதுகாத்துக் கொண்டாள் தன்னை பாதுகாத்துக் கொண்டாள் நீ இப்படி தவறாக நடந்தால் இந்த நாட்டுடைய அரசனிடத்திலே இந்த நாட்டுடைய தலைவனிடத்திலே உனக்கு உன்னை பற்றி சொல்லி உனக்கு தண்டனை வாங்கி தருவேன் என்று பயம் காட்டினான் அந்த பத்தினி பெண் இந்த நேரத்தில் இவன் உடனே திரும்பிவிட்டான் இவன் ஒரு வைராக்கியம் வைத்தான் எப்படியாவது அவளை பழிக்கு பழி வாங்க வேண்டும் யாரை அந்த பெண்ணை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று வைராக்கியம் வைத்தவன் என்ன செய்தான் தன்னுடைய மகளை வைத்து பிடித்தான் அவளுடைய மகளை அவளுடைய அவளுடைய அந்த தாயுடைய அந்த பத்தினி பெண்ணுடைய மகனை பிடித்தான் இருவருக்கு மத்தியிலே அன்பை உண்டாக்கிறான் இருவருக்கு மத்தியில் அன்பை உண்டாக்கி சொன்னான் நீ என்னுடைய மகளை முடித்தால் உனக்கு இன்னென்ன சன்மானம் தருவேன் என்னுடைய மாளிகை உனக்கு என்னிடத்தில் இருக்கும் அனைத்து தங்கங்களும் தான் என்னுடைய சொத்து ஊராக உனக்குத்தான் சந்தோஷம் அவ்வளோ ஒரு அழகான ஒரு பெண் இவனால் தாங்க முடியாது அன்பு கொண்டான் இப்ப யாரும் மறந்தான் உம்மாவை மறந்தான் உம்மாவ மறந்தான் ஏ உம்மாட அன்பு நிறைய வேண்டிய இடம் வேற ஒத்தர் அன்பு வந்திருக்கிறது வேற ஒத்தர் அன்பு கண்ணியமான சகோதரர்களே தாய்மார்களே இந்த நேரத்தில் அவன் சொன்னான் என்ன தெரியுமா அந்த மோசமானவன் நீ என்னுடைய மகளை முடிப்பதாக இருந்தால் இவ்வளவு சொத்தையும் தருவேன் ஆனால் ஒரு நிபந்தனையோடு தான் தருவேன் என்ன நிபந்தனை தெரியுமா உன்னுடைய உம்மாவை நீ கொல்ல வேண்டும் யாரை தாய் நவுது பில்லாகி மின்ஹா அல்ல மனைவரையும் பாதுகாப்பானாக கண்ணியமான சகோதரர்களே சொன்ன வார்த்தை என்ன நிபந்தனை உன்னுடைய தாயை நீ கொலை செய்து அவருடைய ஈரலை கொண்டு வர வேண்டும் ஹாட்டை கொண்டு வர வேண்டும் சொல்லுகிறான் இவன் போறான் இவனுக்கு தேவை சொத்து வேணும் சொத்து வேணும் அந்த பெண்ணை அடையணும் போறான் பார்க்கறான்னு எட்டி உம்மா தூக்க உம்மா தூங்குறாங்க கத்தி எடுத்து ஒரு குத்து குத்தினா தாய கொலை செஞ்சான் கிழிச்சா நெஞ்ச ஹார்ட் எடுத்தா எடுத்துட்டி ஓடி வாரான் ஓடி வார நேரம் ஓடி வார நேரம் எடர் பட்டி கீழே விடுகிறான் ஹார்ட் கையில இருக்கிறி அந்த ஹார்ட் பேசுகிறீ யா வளதில் ஹபீப் எனது அருமை அன்புக்குரிய மகனே ஹல் ஹசார் அந்த உனக்கு ஏதாவது கெடுதி வந்துட்டா அப்பா தாயுடைய இதயமாக இருந்தாலும் மகனோடு பேசும் இருப்பது மகனுடைய அன்பு பிள்ளையினுடைய அன்பு இத பிள்ளைகள் விளங்குதல் இன்னைக்கு நாங்க விளங்குகிறோம் இல்லை உண்மையான அன்பு இறக்கத்தை அதுக்கு பின்னால சகோதரிகளே தாய்மார்களே இவன் எலும்புறான் எலும்பி கவலப்படுறான் என்ன உம்மா பேசினா பரவாயில்லை என்ன உம்மாட ஹார்ட் வேலை செய்யும் தெரியும் எங்களுக்கு ஹார்ட்ட கலட்டினாலும் வேலை செய்யும் சில நிமிடங்கள் அப்ப வேலை செய்யற அந்த ஹார்ட் பேசிது என்னோடண்டா என்ன தாய் எவ்வளவு இன்போடு அன்பு வைத்திருக்கிறாள் கவலை தாங்க முடியல இப்படிப்பட்ட பாவி நான் எதற்காக இதற்கு பின் உயிர் வாழ வேண்டும் என்று கச்சியை எடுத்து குத்த பார்க்கும் போது மரண படுக்கையில இருக்கிறாள் தாய் இன்னும் அந்த தாய் சொல்லுகிறாள் யாபுனை எனது மகனே எனது மகனே என்னுடைய உள்ள ஏண்ட ஒரு கொண்டுட்டாய் இன்னக்கு கதத்த நப்சியல் அவ்வல் கல்பில் அவ்வல் என்னுடைய முதல் கொண்டுட்டாய் மகனே

நானும் உனக்கு தந்ததுக்காக உன்னை பெத்தெடுத்து வளர்த்து ஆளாக்கியதுக்காக உண்ட சொற்க உம்மா நன்றி செலுத்தி என்று சொன்னான் அல்லாஹ்